ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty five நீங்கள் வந்து புதுசாக exam தயாராகலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே போன exam இல் எழுதி மறுபடியும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ வந்து இதில் வந்து நாலு பார்ட் இல்லையா, மேக்ஸு, ஜென்ரல் நாலேஜ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து ரீசனிங். இந்த நாலு பார்ட்லேயும் வந்து இருபது இருபது கொஸ்டின். ஸோ இந்த ஜிகேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது கொஸ்டின். இந்த இருபது கொஸ்டினில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து நீங்கள் சரி பண்ணுறது ரைட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜிகே ஏரியாவில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தன்னை மெருகேற்றிக்குவாங்க. ஸோ அதில் வந்து அதிக மதிப்பெண் இருக்கும்போது நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவில் வந்து இந்த ஜென்ரல் நாலேஜுக்கு வந்து எந்தெந்த டாபிக் வந்து அதிகமாக படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இதில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு நாலு பேப்பரை வந்து நிறைய பேப்பர் அனலைஸ் பண்ணேன். ஓகே, அதில் வந்து ஒரு நாலு பேப்பரோட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து exam எழுதுனவங்க இல்லை வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு pdf வந்து கிடைக்கும் இல்லையா. pdfல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு அந்த ஒரிஜினல் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வந்து செட் அப்படியே கிடைக்கும். அதுலேயே வந்து ஜிகேலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஐடியாஸ் கிடைக்கும். நான் இப்போ வந்து இதில் வந்து ஒரு நாலு கொஸ்டின் அனலைஸ் பண்ணதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, இதில் பாருங்கள், நான் வந்து இப்போ ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது இருபது கொஸ்டின் இல்லையா. இப்போ நான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து இதில் அனலைஸ் பண்ணதில் நிதி ஆயோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டில் வந்து ரெண்டு கொஸ்டின், பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின். இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து அதிக கொஸ்டின் வந்து. ஓகே, இந்த நடனம், பாடகர், பாடகி, பாடகர் விருது, அரசியல் சார்ந்த விருது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இசை சார்ந்தது. ஸோ இந்த விருதுகள் சம்மந்தப்பட்டதில் இந்த கலாச்சாரம் சம்மந்தப்பட்டதில் அதிக கொஸ்டின்ஸ் வந்து எப்போதுமே இருந்தது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ் ரெண்டு மூணு நாலு நாலு கொஸ்டின் வந்து இதில் மட்டும் கேட்டிருந்தாங்க. அறிவியல் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மக்கள் தொகை கணக்கு பிரிவில் ஒரு கொஸ்டின், இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல ஒரு கொஸ்டின், நடப்பு நிகழ்வுல ஒரு கொஸ்டின், வரலாறுல ஒரு கொஸ்டின், பண்டிகை இதுவும் வந்து இங்கே வந்துடும், இதோட சேர்ந்துடும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கொஸ்டின் ரைட்டா. இது வந்து பேப்பர் ஒன்றில் நான் அனலைஸ் பண்ணது. மொத்தம் இருபது கொஸ்டினில் அந்த எங்கெந்த ஏரியாவில் வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்தில், அதுக்கப்புறம் பண்டிகை அதுலேருந்து வந்துச்சு. அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின், நடனத்தில் ஒரு கொஸ்டின், இசையில் ஒரு கொஸ்டின், இசை நாடகம் சேர்ந்த ஒரு கொஸ்டின், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டில் வந்து மூணு கொஸ்டின், மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்துன்னா ரெண்டு கொஸ்டின், அறிவியலில் வந்து ஒரு கொஸ்டின், நித்தி ஆயோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்தி ஆயோக்கோடு நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தோடு சேர்ந்து ஐந்தாண்டு திட்டம் தொடங்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ இருக்க நித்தி ஆயோக் வரலும் இதில் இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு மூணு நாலு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு தயாராகிடலாம். ஓகே, திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் எப்போதும் இருக்கும், வரலாறுல வந்து ஒரு கொஸ்டின், பொருளாதாரத்தில் ஒரு கொஸ்டின், நடப்பு நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு கொஸ்டின். ஓகே, இது வந்து பேப்பர் டூவில் தான் அனலைஸ் பண்ணது. ஓகே, அடுத்தது பேப்பர் த்ரீல பாருங்கள், திட்டங்களில் வந்து ஒரு கொஸ்டின், அடுத்தது அறிவியலில் வந்து ஒரு கொஸ்டின், விளையாட்டில் வந்து மூணு கொஸ்டின், நடப்பு நிகழ்வுகள் வந்து நாலு கொஸ்டின், ஐந்தாம் திட்டத்தில் ஒரு கொஸ்டின், பொருளாதாரத்தில் வந்து ரெண்டு கொஸ்டின், அரசியல் சட்டத்தில் ஒரு கொஸ்டின், நடனம், இசை, திருவிழா, இது மூணுலையும் சேர்த்து பாருங்கள் ஒவ்வொரு கொஸ்டின். ஓகே, மூணு கொஸ்டின் வந்து இதுலேயே வந்துடுச்சு. புவியியலில் வந்து ஒரு கொஸ்டின், இந்திய விடுதலை போராட்டம் ஒரு ஒரு கொஸ்டின், அதுக்கப்புறம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்து ஒரு கொஸ்டின், அதுக்கப்புறம் வரலாறுல வந்து ஒரு கொஸ்டின். ஓகே, ஸோ இது வந்து மூணாவது பேப்பரில் நான் அனலைஸ் பண்ணதில் வந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்து நாலாவது பேப்பர். ஓகே, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ரெண்டு கொஸ்டின், ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டு கொஸ்டின், திட்டங்களில் வந்து ஒரு கொஸ்டின், நடப்பு நிகழ்வு ரெண்டு கொஸ்டின், அரசியல் சட்டத்தில் வந்து ரெண்டு கொஸ்டின், விளையாட்டில் ரெண்டு கொஸ்டின், இங்கே நடனம் சம்மந்தப்பட்டதில் மட்டுமே ரெண்டு கொஸ்டின், திருவிழா ஒன்று, இசை ஒன்று, இதில் வந்து நாலு கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் ஒரு கொஸ்டின், அறிவியலில் ஒரு கொஸ்டின், புவியியல் ஒரு கொஸ்டின், வரலாறு ஒரு கொஸ்டின், இந்திய விடுதலை போராட்டம் வர வர இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து ஒரு கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏரியா, இதை கவர் பண்ணுறது கொஞ்சம் சிரமமானது. இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருளாதாரத்தில் ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த முற்கால வரலாறு, இப்போ இடைக்கால வரலாறுக்கு முன்னாடி இருக்கிறது அந்த சங்கம், ஸோ நம்ம மௌரியர்களோட காலம், ஓகே, குப்தர்களோட காலம், அதுக்கு வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், இந்த இதுலேருந்து புத்த சமயம், சமண சமயம், இது சார்ந்த இதுலேருந்து அதிக கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. இடைக்காலம் சம்மந்தப்பட்டதில் வந்து கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை. ஓகே, நான் பார்த்தவர்களும் அனலைஸ் பண்ணதும் இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து one or two questions, Gandhi இர்வினோட ஒப்பந்தம், சத்தியாகிரகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஸ்டின்ஸாகவே வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ரைட்டா? பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மக்கள் தொகையில் வந்து எப்போதும் நீங்கள் இந்த டாப்பிக்கை வந்து நல்லா கவர் பண்ணி ஆகணும். ஓகே, இந்த டாபிக் இந்த டாபிக் மக்கள் தொகை வந்து இந்த டாபிக் நல்லா கவர் பண்ணும். ஐந்தாண்டு திட்டம் இங்கே தொடங்கி நிதி நிதி ஆயோக் வரலும், தொடக்கம் வந்து நிதி ஆயோக்கம் வரலும் நல்லா பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து இதில் கண்டிப்பாக, இதுலேயும் வந்து ரெண்டு டு ஒன்று டு ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். திட்டங்களில் வந்து ஒரு கொஸ்டின் எப்போது இருக்குது. நடப்பு நிகழ்வுகளில் வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து கொஞ்சம் பெரிய வாசி ஏரியா தான் இருந்தாலும் இதை படிச்சிட்டிங்கன்னா அப்படின்னாவே இதில் இருக்க நிறைய விஷயங்கள் வந்து டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அது வந்து நான் வந்து ஏன்னா போன இயர் கொஸ்டின்ஸையும் நான் அனலைஸ் பண்ணேன், ப்ளஸ் இந்த ஒரு கொஸ்டின் வந்து நான் பார்க்குறேன். அதனால் வந்து ஜான்வரியில் இருந்தே நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முடிய போதிங்களா, இந்த ஜூலை வரலுமே வந்து என்கிட்ட எவ்ரி மந்த் pdf வந்து கிடைக்கும். உங்களில் தேவை யாருக்கு தேவையோ நீங்கள் வந்து nine double four three seven eight five one four five இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பண்ணி கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து எப்படின்னா எல்லா எக்ஸாமுக்கும் வந்து சேர்த்தாப்புல நான் வந்து பண்ணியிருக்கேன். பட் நான் கொஞ்ச நாளில் வந்து இந்த உங்களுடைய எக்ஸாம்ஸ்க்கு மட்டுமே, இந்த எக்ஸாம்ஸ்க்கு மட்டுமே நான் வந்து கரண்ட் ஒரு சின்ன pdf வந்து ரெடி பண்ணி தருவேன் இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. அது படிச்சிங்கனாவே போதும், ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நிச்சயம் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலம் சட்டம், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த முகப்புரைக்கு, அதாவது ஃபஸ்ட்டு இந்த அரசியலம் நிர்ணய சபை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களா அதில் இருந்து தொடங்கி இப்போ இருக்க விஷயங்கள் வரலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அரசு அந்த சபை இந்த சட்டம் எப்படி இயற்றப்பட்டது, சட்டத்தில் என்னென்ன சரத்துகள்லாம் இருக்குது, எந்தெந்த பிரிவு இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, இந்த விளையாட்டு எது அப்படின்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போதே வந்து அதுலேயே நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம். அடுத்தது இந்த கொஸ்டின்ஸ் இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, நடனம், திருவிழா, இசை, பண்டிகை, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருது. இதுவும் போன ஏரியும் வந்து நான் வந்து Sangeetha Natak Academy, okay, Sangeetha Nataka அகாடமின்னு நினைக்கிறேன். அது அது அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையான வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன் நான். இந்த முறையும் வந்து இதுக்குன்னே நான் தனியாக செப்பரேட் பண்ணி போடணும். ஏன்னா இதில் நாலு டு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து எப்போதுமே வரும். எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்கும். ஸோ இதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணும். ஓகே, பட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் நம்ம வந்து கொஞ்சம் அவ்வளோ டைமை நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் எல்லா கொஸ்டினும் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு கொஸ்டின் இருக்கும், அறிவியலில் ஒரு கொஸ்டின் இருக்கும், புவியியலில் சில இதில் இருக்கும், இல்லாமல் இருக்கும், வரலாறுல வந்து ஒரு கொஸ்டின், அது வந்து புத்தர் சம்மந்தப்பட்டது, சமண சமயம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து அதிகமாக வந்து நான் பார்க்குறேன். ஓகே, அதுலேயும் வந்து நாம நார்மலாக படிச்சதுல கொஞ்சம் டெப்த்தாகவும் கேட்குறாங்க. பட் இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இது படிப்பீங்க இல்லையா, அரசியலமைப்பு சட்டம், அது படிக்கும்போதே இதையும் சேர்த்து அது கடைசியாக அதோட இந்த விடுதலை போராட்டம் சட்டத்தை படிச்சுட்டு அப்படியே போயிட்டு இந்திய அரசியல் சட்டத்தை டச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நாலு டு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஐந்தாண்டு திட்டம், அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதோட நித்தி ஆயோக் கடைசி வரலும் வந்து அதில் ஸ்ட்ராங்காகணும். அதுக்கப்புறம் அரசியலமைப்பு சட்டம், அதுக்கப்புறம் இந்த ஏரியா நடனம், திருவிழா, இசை, பண்டிகை, இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகணும். இந்திய விடுதலை போராட்டம் வரலாம். இந்த ஏரியாவில் ஒரு நாலு டு அஞ்சு ஏரியாவில் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதில் வந்து எட்டு டு பத்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ரைட் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறமும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த ஏரியா, ஏன்னா நீங்கள் படித்த ஏரியாவிலேருந்து தான் வந்து கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு வாசிச்சுட்டு போயிருந்தீங்க அப்படின்னா exam டைமில் டக்குன்னு கிளிக் ஆகும்போது ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து ரைட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கொஞ்சம் உள்வாங்கி படிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை கொஞ்சம் ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணலாம். All the best.